ஏஐன்னு ஒரு புதுசா ஒரு சைட்ல எல்லாரும் போயிட்டு இருக்காங்க. ஒரு அமெரிக்காக்காரர், பார்க்க சைனாக்காரர் மாதிரி இருப்பாரு. நான் உங்களுக்கு ஒரு சில சமயம் அந்த லிங்க் அனுப்பியிருப்பேன். ஒரு 10 AI tool இது மூலமா நீங்க உங்களுடைய லைஃப் எப்படி இம்ப்ரூவ் பண்ணிக்கலாங்கிற மாதிரி ஒரு வீடியோ லிங்க் உங்களுக்கு கூட அனுப்பியிருப்பேன் நினைக்கிறேன். அந்த சைனாக்காரர் மாதிரி தெரிகிற அமெரிக்கால வாழ்றவர், அவர் வந்து சுதந்திர சிந்தை உள்ளவர்னு வச்சுக்கோங்க. அதாவது நம்மளை யாரும் ஸ்பை பண்ணக்கூடாது, நம்முடைய டீடைல் வந்து யாரும் எடுக்கக்கூடாது, அந்த மாதிரி ஒரு குரூப் உலகத்துல இருக்கு. அந்த குரூப்ல உள்ளவர் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, விண்டோஸ் மாதிரிப்பட்ட புதுசாக கொண்டக்கூடிய AI tool எல்லாம் என்ன பண்ணும் அப்படின்னா, நம்முடைய ஸ்கிரீனை ஷார்ட் எடுத்து ஷார்ட் எடுத்து அனுப்பிட்டே இருக்குமா. அப்புறம் அந்த ஷார்ட்டை படிச்சு நம்ம நம்ம என்னதான் பண்றோங்கிறத அவங்க கண்டுபிடிச்சிக்கலாம் அப்படி. அதுக்கு ஏதோ ஒரு பேர் சொன்னாரு. அதெல்லாம் இப்ப புதிய ஆபரேட்டிங் சிஸ்டத்துல கொண்டு வராங்களாம். AI கொண்டு வர்றதுக்கும் ஒரு ரீசன், சட்டப்படி நம்முடைய கம்ப்யூட்டர் அவங்க படிக்கக்கூடாது. அப்புறம் போட்டோ மாதிரி இருக்கிறவங்க அவங்களால என்னன்னு கண்டுபிடிக்க முடியாது. அதுக்கு வந்து OCR reading சொல்லுவாங்க, ஆப்ஜெக்ட் கேரக்டர் ரீடிங் அந்த மாதிரி ஒரு பேர், OCRனு சொல்லுவாங்க. அதை ஒரு படத்துல இருந்து எழுத்துக்களை கண்டுபிடிக்கிறது. நாம அந்த மலேசியா சாஃப்ட்வேர்ல கூட PDFல இருந்து அந்த மாதிரி character recognition, object character recognition OCR, அதை பயன்படுத்தி தான் நாம நிறைய வேலைகள் பண்ணோம். கிட்டத்தட்ட அதே விஷயத்தை நல்லா டெவலப் பண்ணிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏஐல அது ஒரு அம்சம்னு நினைக்கிறேன். அந்த தகவலுக்காக வேண்டி தான் அந்த டாபிக் எடுத்தேன்.